அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம் அப்படிங்கிறத பார்த்துட்டிங்கன்னா, நம்ம இன்றைக்கி வந்து தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்குக்கு தான் போக போகிறோம். அங்கே பார்த்துட்டிங்கன்னா கார் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. நம்ம அங்கே பைக்கு கார் எல்லாமே பார்க் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ பார்க் பண்ணிவிட்டு நம்ம பாருங்கள், நம்ம இப்போ ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்குள்ளார போகலாம். இங்கே ஸ்டெப்ஸ்லேயும் இருக்குது, நம்ம வந்து வாக்கிங்லேயும் போய்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்துட்டிங்கன்னா இப்போ வாக்கிங்கில் தான் நம்ம இறங்கி போகணும். இங்கே டைமிங் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா காலையில் 8:30லேருந்து ஈவினிங் வந்து 5:30 மணி வரைக்குமே இருக்குது. இங்கே டிக்கெட் எடுத்துக்கிறோம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்குமே எல்லாருக்குமே 150 ருபீஸ் தான் டிக்கெட்டு. ஓகே, இதுதான் டிக்கெட் எடுக்கக்கூடிய என்ட்ரன்ஸ். ஓகேவா, நம்ம இங்கே டிக்கெட் எடுக்கும் போதுமே நம்மளுக்கு வந்துட்டு கீரை கையில் கொடுக்குறாங்க. ஏன்னா ஆஸ்ட்ரிச் கோழி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேயே நிற்கிது, அதுக்கு நம்ம கொடுத்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே நம்மளுக்கு வந்து டிக்கெட்டுக்கு தகுந்த மாதிரி கீரை கொடுத்துட்றாங்க. பாருங்கள், உள்ள என்ட்ரன்ஸ்லேயே எவ்வளோ பெரிய ஆஸ்ட்ரிச் கோழி நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு அது கீரை கொடுத்து போகும்போது ரொம்ப நல்லா இருக்குது. அது ஒரு சில பேர்கிட்ட வாங்குது, ஒரு சில பேர்கிட்ட வாங்க மாட்டேங்குது, அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இருந்தாலும் நம்ம ஃபேமிலிலேருந்து போனவங்க நம்ம கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு பசங்கள்லேருந்து எல்லாம் என் ஹஸ்பண்ட் வரைக்குமே ரொம்ப ட்ரை பண்ணாங்க. ஹஸ்பண்ட் தான் லாஸ்ட்டாக ஃபைனல் ஒன் கொடுத்தாங்க. இங்கே நிறைய பேர் வரதுனால எல்லாருமே அவங்கவுங்க அதை ஃபீட் பண்ணுறதுனால அதே வந்துட்டு அந்த ஆஸ்ட்ரிச்கெல்லாம் சாப்பிட்டுட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா விதவிதமான டிஃப்ரென்ஸான பேர்ட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு இந்த இடத்துல பார்க்கலாம். பேர்ட்ஸ்லேயே எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு இருந்தது. அதுவும் போல் பார்த்துட்டிங்கன்னா அந்த கோழி வகைகளே எவ்வளோ கோழி டிஃப்ரெண்ட்டாக இருக்கோ அது எல்லாமே நம்ம பார்த்தோம். அதே போல் முயல் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான இடம் இது. ஏன்னு சொன்னால் நாங்கள் ஃபேமிலி எங்கள் சின்ன பிள்ளையிலேருந்து நாங்கள் வரைக்குமே ரொம்ப என்ஜாய் பண்ணி இங்கே இருக்கிற பேர்டுக்கெலாம் ரொம்ப ஃபீட் பண்ணோம். நல்லா இருந்தது. ஃபஸ்ட் ஒன் பயமாக தான் இருந்தது, அப்புறமா போக போக நல்லா இருந்துச்சு. என் சின்ன பாப்பாவும் ட்ரை பண்ணாங்க, என் ஹஸ்பண்டும் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணாங்க பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என் பாப்பாவும் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணா வச்சுருந்தா. நிறையா பேர்ட்ஸ் வந்து அவள் கைகளில் உட்காரவும் அவள் ரொம்ப ஓவராக பயந்துட்டா. பயந்து அவளே ஒரு கட்டத்தில் அழுக ஆரம்பிச்சிட்டா. ஆனால் நாங்கள் இந்த பேர்ட்ஸ்க்கெலாம் வந்துட்டு ஃபீட் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய்மெண்ட் சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், அப்படியே நான் ஒரு கையில் அப்படியே தூக்கிட்டு போகிற அளவுக்கு எந்த அளவுக்கு சூப்பராக செம்மையாக இருக்குது. ஆனால் பேர்ட்ஸ்லாம் ரொம்ப ஃபைட் பண்ணி தான் சாப்பிட்டாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான இடம் அந்த இடத்துலன்னு பார்த்தீங்கன்னா இந்த பேர்ட்ஸ்க்கு ஃபீட் பண்ணது ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப ஜாலியாகவும் இருந்தது. ரொம்ப அந்த இடத்துல நாங்கள் ரொம்ப என்ஜாய்மெண்ட் பண்ணோம். டைமிங்கும் ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணோம் அந்த இடத்துல நாங்கள்.
என் பாப்பா ஒரு பக்கம் அழுதைகளிருந்து அவளும் ஒரு அலையாக வவுஞ்சிட்டா, அவ்வளோதான். நீங்களும் ஒன் டைம் வந்து விசிட் பண்ணி ரொம்ப சூப்பராக செம்மையாக அந்த இடத்த என்ஜாய் பண்ணி பாருங்கள். பேர்ட்ஸில் ஃபீலிங் பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு டியர்ஸ். இங்கெல்லாம் பார்த்துட்டிங்கன்னா கோழிலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட், ஒவ்வொரு ஊர்லேருந்து வந்திருக்கிற மாதிரி நம்மளுக்கு வந்து இங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு. நம்ம இந்த அளவுக்கு இந்த கோழியெல்லாம் பார்த்ததும் கிடையாது. அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டான கோழிகள் நம்ம இங்கே பார்த்தோம். கோழி மட்டும் இல்லை, முயலாக இருக்கட்டும், வாத்தா இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு ரொம்ப நிறையா இங்கே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இங்கே வரும்போதுமே கிளைமேட் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப அப்படியே மழை வர மாதிரி தான் இருந்தது. ஆனால் நாங்கள் இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் நேரத்துலேயே வந்து மழை தூறல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த மழை கிளைமேட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. வெயில் டைமில் நம்மளுக்கு மழையோட இருந்து இதை பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் வந்து ஒன் டைம் இங்கே விசிட் பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்து சேரும். இந்த கோழி பாருங்கள் எந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே முடிச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்திருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா இங்கே பெரிய பெரிய பேர்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. பெரிய பேர்ட்ஸ்லாம் பரவாயில்ல, நம்ம நேரம் வரவே இல்லை. ஏன்னா மலைத்தூறல் இருந்ததுனால பேர்ட்ஸ்லாம் வந்துட்டு நம்மக்கிட்ட வரலை. அவங்கெல்லாம் ஃபீட் பண்ணிவிட்டு அவங்க வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே எங்கள் ஹஸ்பண்ட் தான் ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. இவங்ககிட்ட பெரிய பேர்டு வரும் நாங்கள் எதிர்பார்த்தோம், பட் வரலை. இருந்தாலும் சின்ன பேர்ட்ஸ் மட்டுமே அவங்கள்ட்ட வந்து ஃபீட் பண்ணிட்டு போணுச்சு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்துட்டிங்கன்னா இந்த ராஜாலி பேர்ட்ஸ் பார்க்லேயே வந்து நம்ம ஒரு 70 ஃபிலிம் பார்க்குற மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அதையும் நம்ம போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். அதுவும் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஜஸ்ட் ஒரு 15 மினிட்ஸாவது இது போகுது. இந்த 70 பார்க்கறதுக்கு தனியாக நம்ம 60 ருபீஸ் சார்ஜ் பண்ணணும் ஒரு ஆளுக்கு. இந்த 70 வீடியோவை நான் தனியாக ஒரு வீடியோவாகவே போட்டு விடுறேன். அது எந்த அளவுக்கு ஸ்பீடாக போதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து 70னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சமான விஷயம் இல்லைங்களா? அதே போல் பண்ணதுனால தான் நம்மளுக்கு வந்து வீடியோ வந்து அந்த அளவுக்கு வேகமாக நம்ம எடுத்துருக்கிற மாதிரி தெரியுது.
ஓகே, ஒரு வழியாக நம்ம எல்லாத்தையும் பார்த்தாச்சு. பேர்ட்ஸ் பார்த்தாச்சு, 70யும் பார்த்தாச்சு. பார்த்ததுக்கப்புறம் நாங்களும் அப்படியே வெளியில் ஒன் பை ஒன்னாக வந்துட்டோம். இங்கே வந்து போகிறது ஒரு லைன், வர்றது ஒரு லைனாக தான் வச்சுருக்காங்க. ரொம்ப நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்க. எந்த இடத்துலையும் பேர்ட்ஸ்க்கும் எந்த வித தொல்லைகளும் இல்லாத அளவுக்கு ரொம்ப ஃப்ரீயாக அதை ஃப்ரீடமாக விட்டுருக்காங்க. அப்படியே நாங்களும் பார்த்துட்டு ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு நாங்களும் வெளியில் வந்துட்டோம். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தா தான் தெரியுது, இங்கே லெஃப்ட் சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் என்னென்னலாம் பிரபலமானது இருக்கோ அது எல்லாமே அங்கே வச்சுருந்தாங்க. நாங்களுமே ஓகே போய் விசிட்டிங் பண்ணி பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே போனோம். அங்கே தஞ்சாவூர்லேருந்து தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி தலையாட்டி பொம்மையிலேருந்து மற்றபடி எல்லாமே நம்ம ஊர்களில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இங்கே இருக்குது. இருந்தாலுமே ரேட்டெல்லாம் கொஞ்சம் அதிகம் அப்படின்னு தான் நானுமே சொல்லுவேன். ஏன்னா நம்ம ஊரில் இருக்கிறத விடமே அங்கே கொஞ்சம் அதிகமான ரேட்டு இருக்கிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சது. ஆனால் போனதுக்காக நம்ம ஏதாவது வாங்கிட்டு வரணும் இல்லையா? நம்ம பசங்க ஆசைப்பட்ட மாதிரி அங்கேருந்து அவங்களுக்கு வேண்டிய விளையாட்டு ஜாமான் மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அங்கேருந்து நம்ம ஜூஸ் குடிச்சிட்டு நாங்கள் நேராக தஞ்சாவூர் அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா கோவில், பெரிய கோவிலோட பார்க் இருக்குது. ஓகேவா? அது பார்க்கில் தான் நாங்கள் போயிட்டு மதியானம்லாம் சாப்பிட்டுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாங்களும் அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஆனால் பார்க்கில் பார்த்துட்டிங்கன்னா பசங்க விளையாடுறதுக்கு உண்டான இடங்கள் நிறையாவே இருக்குது. ரொம்ப ஃப்ரீயாக பசங்க போயிட்டு வரலாம். அங்கே ஸ்நாக்ஸ்க்குமே வந்து இடம் வச்சுருக்காங்க. அங்கே போய் ஜூஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்நாக்ஸ் வகையெல்லாம் இருக்கட்டும், ஐஸ்கிரீம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம பசங்க வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு அங்கே நல்லா தான் இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நாளைக்கு ஒரு நல்ல வீடியோட நாளை சந்திக்கலாம். F.A.J new style, பாய்.